Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையோடு உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் தாமே ஒவ்வொரு நாளும் புதிய வார்த்தைகளினாலே நம்மை திருப்திப்படுத்துகிறார். ஒரு வார்த்தை வெறுமையாக திரும்புறதில்லை. நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு இந்த லோகோஸ் வார்த்தை ரொம்ப முக்கியமாய் காணப்படுகிறது. சோதரம், தேவனுடைய வார்த்தை வெறுமையாக திரும்பாது. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். வெளிப்படுத்தின சுவிசேஷம் ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தின் கடைசி பகுதியிலே ஒரு வார்த்தை சொல்ல, ஒரு வசனம் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவகிரீடத்தை உனக்கு தருவேன். நீ மரண பரியந்தமும் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன் என்று ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இந்த வெளிப்படுத்தின சுவிசேஷம் அப்போஸ்தலனாகிய யோவான் ஆஹ் பத்மு தீவிலிருந்து எழுதப்பட்டதான ஒரு வசனம் வசனமாய் ஒரு வார்த்தையை புஸ்தகமாய் காணப்படுகிறது. இங்கே ஆசியாவில் உள்ள அந்த அந்த நாட்களிலே ஆசியாவில் இருந்த ஏழு சபைகள், ஏழு இடத்துல இருந்த சபைகளுக்கு அவர் ஏழு சபையின் ஏழு சபையின் தூதனுக்கு அவர் எழுதுகிறார். அந்த ஊழியக்காரங்க எழுதும்போது சபையில் உள்ள நல்லது கெட்டதை பற்றி விவரிக்கிறார். இப்பொழுதும் இந்த சபை சிமிர்னா சபை. சோதரம், சிமிர்னா சபைக்கு என்ன சொல்லுகிறார் என்று சொல்லி பல காரியங்களை சொல்லிட்டு கடைசியில என்ன சொல்றாரு? நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவகிரீடத்தை பெறுவாய், உபத்திரம் உனக்கு வரும்னு சொல்றாரு. சபையில பாருங்க, அந்த முதல் நூற்றாண்டுல என்னென்ன உபத்திரவங்களாம் வந்தது. ஏன்னா நம்ம சரித்திரத்தோடு படிக்கும்போது ரோமர்களால, ரோம ஜ-, ஜனங்களால, ரோம அரசல் அரசியல் அதிகாரிகளால பயங்கர பிரச்சனை, பயங்கரமான ஒரு த்ரெட் உண்டானது. யாருக்கு தெரியுமா? இந்த கிறிஸ்தவர்களுக்கு. ஏன்னா கிறிஸ்தவர்கள் அந்த அளவுக்கு பயங்கரமா பெருகி கொண்டிருந்தார்கள். முதல் நூற்றாண்டிலே பயங்கர கிறிஸ்தவர்கள் அப்படியே அப்படியே மல்டிடியூட் ஆஃப் பீப்புள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால பயந்துட்டாங்க. யார் பயந்ததுன்னா இந்த ரோமர்கள் பயந்து இவர்களை ஏதாச்சும் செய்யணும்னு சொல்லி பயங்கரமா சிதறடித்தார்கள், சாவடித்தார்கள், சித்திரவதை பண்றாங்க, பயங்கரமான அவர்களை கொலை செய்ய ஆரம்பித்தார்கள். அதனால எல்லாம் செதறி போயிட்டாங்க. அப்படி செதறி போனவர்களை ஒரு ஆளு தான் பாருங்க, ஒரு துரத்தி இவரை கொண்டு பத்முதியில் வச்ச பிறகுதான் கர்த்தர் வெளிப்பாட்டை சொல்றாரு. சொல்லும்போது இவர் எல்லா சபைகளுக்கும் அன்னைக்கு எழுதும்போது இந்த சிமிர்னா சபைக்கு அவர் சொல்லும்போது என்ன சொல்றாரு? நீ என்ன செய், நீ மரண பரியந்தம் உனக்கு ரொம்ப உபத்திரவம் வரும், பத்து நாள் காவல்ல போடுவாங்க, பயங்கர சித்திரவதை பண்ணுவாங்க, ஆனாலும் மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது நீ ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மரண பரியந்தமும் உண்மையாயிருப்பதை குறித்து அந்த நாட்களை பாருங்க. இப்ப மரணமா ஜீவனா என்று ஒரு போராட்டத்தின் மத்தியிலே அங்கே இருக்கிறார்கள் கிறிஸ்தவர்கள். அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் கிறிஸ்தவர்கள் தான் போராட்டம், வேற யாருக்கும் போராட்டம் கிடையாது. ரெண்டே ஒரு ரெண்டே காரியம், ஒன்று இருட்டு, இன்னொன்னு வெளிச்சம். ஆண்டு சொன்னார், நான் வெளிச்சமா இருக்கிறேன். அப்ப வெளிச்சத்தின் பிள்ளைகளுக்கு பிரச்சனை, இருட்டின் பிள்ளைகளால வெளிச்சத்துக்கு பிரச்சனை, வெளிச்சத்தின் பிள்ளைகளால இருட்டுக்கு பிரச்சனை. ஸோ அதனால எப்பொழுது பார்த்தாலும் சபைகளுக்கு அந்த நாள் முதல் இந்த நாள் வரை போராட்டம் வந்து கொண்டுதான் இருக்கிறது. சபைக்கு இருண்ட காலங்கள் பல வருஷமா இருந்தது, அதெல்லாம் மாறி இப்பொழுது மறுபடியும் அந்த மாதிரி காரியங்கள் உண்டாயிருக்குது, சபை உண்டாயிடுச்சு. ஆனா அதே சமயத்துல அன்றைக்கு சொன்ன அதே வார்த்தை இன்றைக்கு நிறைவேறி கொண்டிருக்குது.
பாருங்க, சபைகளுக்கு உபத்திரம் உண்டாகும், கிறிஸ்தவர்களுக்கு உபத்திரம் உண்டாகும். எங்க போனாலும் கடைசி சுத்திட்டு எங்கதான் வருவாங்கன்னா கிறிஸ்தவனை தான் பார்க்க வருவாங்க. ஏன்னா அவன் ஒருவன் தான் என்ன செய்ய மாட்டான், வேற யாருக்கிட்டையும் உடன்பட்டு போக மாட்டான், காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டான். அதனால அவனுக்கு விரோதமா எழும்புவார்கள். இங்கேயும் அதைத்தான் எழும்பினார்கள். ரோமர்கள் அப்படி எழும்பி அவனை கொலை செய்யும்படி போகும்போதுதான் இந்த சிமிர்னா சபைக்கு அந்த யோவானால் உரைக்கப்பட்டது. என்ன ஆச்சுன்னா, நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, உயிரே போனாலும் கர்த்தருக்காக போகட்டும், நீ மேல வரும்போது உனக்கு ஜீவ கிரீடத்தை கொடுப்பேன்னு சொல்றார். அருமையான பிள்ளை, நாட்களில் எங்களை நம்முடைய வாழ்க்கையில உபத்திரத்துக்கு மேல உபத்திரவம் வந்திருக்கலாம், பிரச்சனை மேல பிரச்சனை. ஆவிக்குரிய வாழ்க்கை சபைக்கு போவதனாலே, கர்த்தரை தேடுவதனாலே ஒரு பிரச்சனை. குடும்பத்தை நான் சந்திச்சுட்டு இருக்கேன், அநேக மக்கள் நான் பார்த்துருக்கிறேன். ஐயா, சர்ச்சைக்கு வந்ததுலேருந்து எங்களுக்கு பிரச்சனை ஜாஸ்தி ஆயிடுச்சு, நாங்க ஆண்டவர் ஆரம்பிச்சது ஜாஸ்தி ஆயிடுச்சு, உங்க ஆண்டவர் ஆராதிக்க ஆரம்பிச்சா ஆண்டவர் தெய்வமா ஜாஸ்தி. யார் ஜாஸ்தி பண்றான்னா எதிர்பார்த்து பண்ணுவான். நீ அதுல உண்மை ஒரு அதுல என்ன செய்யணும், பொறுமையா இருக்கணும். வெற்றி வர வரையும் பொறுமையா இருக்கணும். சோத்திரம். பயந்து அவன் ஓடுறது வரையும் பொறுமையா இருக்கணும். நீ இங்க வந்துட்டு அவன் விடமாட்டான், சும்மா கிடையாது. இது ஒரு ஆவிக்குரிய யுத்தம், இது ஸ்பிரிச்சுவல் வார்ஃபேர் நடந்துகிட்டே இருக்கும். சோத்திரம். ஆவி மாமிசத்துக்கு விரோதமாகவும் மாமிசம் ஆவிக்கு விரோதமாகவும் போராடிக்கிட்டே இருக்கும். சோத்திரம். ஆனா வெற்றி பெறுவது ஆவிதான். பாருங்க, என்னதான் இருட்டா இருந்தாலும் ஒரு லைட்டு போட்டாலும் இருட்டு ஓடியே போயிருது. அதே போலதான் வாழ்க்கையில அப்படித்தான். எவ்வளவுதான் பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் வந்தாலும் ஒரு லைட்டு, அது லைட்டுக்கு பேரு என்ன பேரு? I am the light of the வேர்ல்டுன்னு சொன்னவர் யார்? இயேசு. அந்த லைட் உள்ள வரும்பொழுது எல்லாம் என்ன செய்யும்? இருட்டெல்லாம் மறைஞ்சிரும். அந்த லைட்டு வர வரையில இருட்டு கொஞ்சம் பிரச்சனை பண்ணுவான். சோத்திரம். இங்க வரும்போது கூட பிரச்சனை பண்ணுவான். சோத்திரம். அந்த உபத்திரத்தை நீங்க என்ன செய்யறாதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க, கஷ்டப்பட்டுறாதீங்க. உங்களை யாராவது உபத்திரப்படுத்தினா என்ன செய்யுங்க, பொறுமையா இருங்க. அதான் வசனம் சொல்லப்படுகிறது, நீங்க மரணம் உண்மையாயிரு, எந்த சூழ்நிலையும் உண்மையாயிரு. சோதரம். ஆயிரம் பிரச்சனைனா பொய் சொல்லாத, திருட்டுத்தனமா நடக்காத, உண்மையாயிரு. வேலை செய்யற இடங்கள்ல உண்மையாயிரு, குடும்பத்துல உண்மையாயிரு, பிள்ளைகள் மத்தியில உண்மையாயிரு, சொந்தக்கார மத்தியில உண்மையாயிரு, எல்லாத்துக்கும் உண்மையாயிரு. நீ மரண பரியந்தமும் கர்த்தருக்கு உண்மையா இருந்தால் கர்த்தர் உனக்கு ஜீவ கிரீடத்தை கொடுப்பார் என்று சொல்லி சொல்றார். இந்நாட்கள் அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் உங்களுடைய பிரச்சனைகள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. நீ இப்படி உண்மை உண்மைன்னா எப்படி பொழைப்பேன்னு கேட்பாங்க. நீ இப்படி உண்மை உண்மைன்னு சொன்னா நீ எப்படி பொழைப்ப? நம்ம பொழைக்கிறதுக்காக உண்மை பண்றதில்ல. பாருங்க, சிலவங்க சொல்றாங்க பொழைக்கிறதுக்காக இந்த உலகத்தை வாழ எப்படினாலும் வாழ்ந்துட்டு போகலாம். ஆனா கர்த்தரை பிரியப்படுத்தணும், கர்த்தருக்காக வைராக்கியமா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா அந்த உண்மைக்கு என்ன உண்டு? அந்த உண்மைக்கு பிரச்சனைகள் வரும், கஷ்டங்கள் வரும், துன்பங்கள் வரும், வேதனைகள் வரும். அங்கிருந்து துரத்தப்படலாம், அங்கிருந்து விரட்டி அடிக்கப்படலாம். ஆனாலும் பயந்துடாதீங்க.
உண்மையாயிரு. சோதரம். ஆனாலும் நீங்க என்ன செய்றாங்க, அந்த உண்மையை விட்டு வழி விலகி போகாதீங்க, சத்தியத்தை விட்டு வழி விலகி போகாதீங்க. பிரச்சனை வந்ததுனால நான் இருட்டில் போய் சேர்ந்துட்டேயா, வெளிச்சத்துல உட்கார்ந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, நான் இருட்டில் போனப்போ என்னை யாரும் பார்க்கல அப்படின்னு நினைக்காதீங்க. இருட்டின் பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய ஆபத்து இருக்குது சோதரம், அது அவங்களுக்கு தெரியாது. அந்த வெளிச்சத்தின் பிள்ளைகளா நீங்க மாறும் பொழுது, வெளிச்சம் உங்க வாழ்க்கையில வரும் பொழுது பயங்கரமான ஒரு ஆபத்து வந்தாலும் விடுதலை உண்டாகும். நீதிமானுக்கு வரும் துன்பம் அநேகம், ஆனால் எல்லாவற்றிலும் கர்த்தர் விடுவிப்பார். யோபுக்கு எத்தனை சோதனை வந்து பாத்தீங்களா? அவன் நீதிமான், உத்தமன், சன்மார்க்கன் என்று பைபிள் சொல்லுது. கர்த்தர் சொல்றாரு, யோ யோபு மேல் கண் வைத்தாய பிசாசே, அவன் உத்தமனும் சன்மானுக்கு தேவனும் பயந்து பொல்லாப்பை விட்டு விலகிறவனப்பா, அவன் மேல கண் வச்சிருக்கியே அப்படின்னு கேட்கிறார். அந்த உத்தமனுக்கு சும்மா இல்லை, அந்த உத்தமத்தை சோதிக்கும்படி பிசாசு வந்தான். ஆனாலும் கர்த்தர் அனுமதித்தார். அனுமதிக்கும் போது அவன் சோதித்து முடிச்சுட்டு கடைசியில ஒண்ணும் முடியலப்பா, இந்த யோபு ஒண்ணும் பண்ண முடியலன்னு சொல்லி அவன் அவனை விட்டு போயிட்டான். சோத்திரம். இன்றைக்கு அருமையான பிள்ளைகளே, அந்த சோதனை காத்திருங்க, கடைசியில் ரெட்டிப்பான ஆசீர்வாதம் அவன் பெற்றுக்கொண்டான். இன்றைக்கு அதே போலதான் நீங்கள் வேலை செய்கிற இடங்களில், குடும்பங்களில் பிரச்சனைகள் வருகிறது. சபைக்கு போறதுனால பிரச்சனை, ஜெபம் பண்ணதுனால. இன்னைக்கு பாருங்களேன், எல்லாரும் ஸ்டைலா போயிடுச்சு. பிரேயருக்கு சர்ச்சைக்கு ஆண்டவர் தேடணும்னா விட மாட்டாங்க பிள்ளைங்களை. ஏய் என்ன காசு எடுத்துட்டு போப்பா, போய் சினிமா பார்த்துட்டு வா, போய் கல்யாணத்துக்கு போயிட்டு வா, கொஞ்சம் தண்ணி அடிச்சுட்டு வான்னு அப்புறம் ஸ்டைலா ரெண்டு சிகரெட் வாங்கி வாங்கி ஸ்மோக் பண்ணிட்டு வான்னு சொல்லி அனுப்புறாங்க. குடும்ப ஃபேமிலி பெற்றோர் அனுப்புறாங்க. பாருங்க, அந்த அளவுக்கு இன்னைக்கு நாடு முன்னேறி இருக்கு. ஆனா ஒரு ஆத்மா அது திருந்தணும், நல்ல பிள்ளையா இருக்கணும், வாழணும், போனவனு விட மாட்டாங்க. உடனே அவங்கள அடிச்சு உடைச்சு மண்டையை உடைச்சு எப்படி நீ மதம் மாறினேன்னு சொல்லி அவங்கள அடிக்கிறாங்க. மதம் எல்லாம் அங்க மாறல, மனசுதான் மாறி இருக்கு. நல்ல பிள்ளையா மாறி இருக்கான். அதுக்கு அந்த சோதனை, அந்த சோதனை தான் அங்க வந்திருக்குது. நீங்க இவர் நல்லா இருப்பதனாலே உங்களுக்கு உபத்திரம் வந்துச்சு, வரும். ஆனாலும் நீ உண்மையா இரு, ஜீவ உன் மரணம் சாவர உண்மையா இருந்தீன்னா கர்த்தர் உனக்கு ஜீவ கிரீடத்தை தருவார். செத்த பிற ஒரு வாழ்க்கை இருக்கு, அந்த வாழ்க்கையிலே நீ ஜீவ கிரீடத்தை பெற்று மகிமையா இருப்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதுதான் அங்க வாசிக்கிறோம். இந்த நாட்கள் அருமையானவர்களே, இந்த உலகத்துக்காக வாழாதீர்கள். உலகத்தோடு வாழ்ந்து மண்ணோடு மண்ணா போயிரும் நினைக்காதீங்க. இந்த உலகம் முடிஞ்ச பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குது, அந்த வாழ்க்கைக்காக தான் பேசி கொண்டு இருக்கிறார். அதனால அவர் சொல்றார், யோவான் சொல்லும்போது சொல்றாரு, நான் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்போ ஜீவகிரீடத்தை பெறுவாய். ஓடி ஓட்ட வேஸ்டா போயிடக்கூடாது. இந்த உலகத்துக்காக வாழாத எப்படி நான் வாழலாமே, ஏன் உண்மையா வாழ வேண்டும்? எப்படி நான் வாழ்ந்துலாம் போயிடலாமே. உண்மையாய் வாழ்வதற்குன்னா கர்த்தருக்கு உண்மையா இருந்தா தான் அந்த ஜீவகிரீடத்தை பெற முடியும். கர்த்தரை மறுதலிக்காமல் எத்தனை பிரச்சனை வந்தோ எத்தனை சோதனை வந்தாலும் கர்த்தரை விட்டு விலக மாட்டேன் என்று மறுதலிக்க மறுதலிக்காமல் இருக்கிறவர்கள் உண்மையா இருக்கிறார்கள். அவர்கள் ஜீவ கிரீடத்தை பெறுவார்கள். ஜீவத்தை கர்த்தர் கொடுப்பார். இல்லை உங்களுக்கு என்ன வேணும்? ஜீவ கிரீடம் வேணுமா? இல்லை அழிவு வேணுமா? எது வேணும் நீங்க தான் முடிவு பண்ணணும். நீங்க கஷ்டம் வந்து ஓடி போயிடாதீங்க. ஓ ஒரு மனுஷன் என்ன பண்ணானா, ஒரு கிணறை தாண்டதுக்கு வந்தானா, கிணறு தாண்டி பாதி முக்கால் வழி வந்துட்டான், நீந்தி வந்துட்டான், கஷ்டமா இருந்துச்சு, என்னால இனிமேல் வர முடியாதுன்னு சொல்லி திரும்ப போயிட்டானா.
இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, அதை கடந்துட்டேன்னா உங்களுக்கு ஆசீர்வாதம். அதை விட்டுட்டு மறுபடியும் திரும்பி போறது எப்படி இருக்கு? இன்னைக்கு அநேகமாக அப்படிதான் போயிட்டு இருக்காங்க. உங்க வாழ்க்கையில ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை இந்த காலை வேளையில ஆசீர்வதிக்க போறாரு. நீ மரணம் வந்து உண்மையாயிரு, அப்போ ஜீவகத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பான். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இந்த மா-, காலை வேளையில உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த காலை வேளையிலே ஆண்டவரே ஒரு வெற்றியின் பிள்ளைகளாக, ஜீவகிரீடத்தை பெறுகிற பிள்ளைகளாக, உண்மையுள்ள பிள்ளைகளாக நீ மாற்றும்படி ஜெபிக்கிறோம். இந்த வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே ஒரு ஜீவகிரீடத்தை பெற தகுதியாய் மாற்றுங்க ஆண்டவரே. ஏசப்பா கடைசி வரையிலும் உண்மையா இருக்க உதவி செய்யுங்க. இடையில பாதியில வந்துட்டு பாதியில ஓடி போகாதபடி, உண்மை மறுதளிக்காதபடி உண்மையுள்ளாய் வாழ உதவி செய்யுங்க. குடும்பத்தில் உள்ள எல்லா பிரச்சனையும் மாற்றுவதற்கு பிரச்சனை வந்தாலும் உமக்கு உண்மையா இருக்க உதவி செய்யுங்க. ச-, பாடுகளை சகிக்க உதவி செய்யுங்க. ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் மரண உண்மையா இருங்கள், கர்த்தருக்காக வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை நாம் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.